ஒன்று வந்து விஜய் தவெக கட்சி வந்து இதை முழுக்க முழுக்க வந்து பணபலத்தை கொண்டே இந்த விஷயத்தை சரி செய்யணும்னு பாக்குறாங்க. அந்த மக்களோட மக்களா நின்று அந்த நீதிக்காக போராடி இருக்கலாம்.
கண்டிப்பா.
இதுல என்ன இருக்குன்னா, என்கிட்ட பணம் இருக்கு, நான் எல்லாத்தையும் அடைச்சிரு. ஒருவேளை விஜய் பணம் இல்லாத ஒருத்தரா இருந்தா, அதனால இதை வந்து பணத்தை கொண்டே சரி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு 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 கொடிய மனப்பான்மை ஒன்று.
அப்போ அந்த நாற்பத்தி ஒரு குடும்பமும் விஜய் அவர்களுக்கு அடிமையாக கடைசி வரை வாழணும்னு எதிர்பார்க்கிறாரான்ற கேள்வியும்.
ஆனா விஜயை பொறுத்தளவுல எப்படி அப்படின்னா, அவருக்கு வந்து அந்த முதலமைச்சர்ன்ற அந்த கனவு முக்கியம். ஆனா நாம் தமிழர் கட்சி, எங்க கட்சியை பொறுத்தளவு வந்து முதல்ல மக்கள் முக்கியம், மக்கள் நலன் முக்கியம், அதுக்கப்புறம் சித்தாந்தம் எல்லாமே முக்கியம், அதுக்கப்புறம் தான் எங்களோட உயிர், எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே. மக்களை பகடைக்காயா பயன்படுத்துற ஒரு அரசியல் தான் வந்துட்டு ரசிகர் மனப்பான்மையை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற விஜய் அவர்களுடைய அரசியல். அந்த நாற்பத்தோரு பேரோட இறப்புக்கு வந்து ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி தான் காரணம்னா, அந்த மக்களோட மக்களா நின்று தவெகவும் விஜய் அவர்களும் நின்று போராடி இருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விமர்சனமும் வந்திருக்காது, விஜய் அவர்கள் இவ்வளோ பணிஞ்சிருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே எஸ்கேபிசம் தான்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் துர்கா குமாரசாமி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம், நலமா இருக்கேன்
நலமா இருக்கீங்களா மேம்? இப்போ சிபிஐ விசாரணைக்கு தாவேகாவினுடைய அந்த கரூர் இஷ்யூ மாற்றப்பட்டிருக்கு.
ம்
விரைவில் வந்து பாத்தீங்கன்னா குற்றத்தினுடைய அதாவது நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் மாற்றப்பட்டது அப்படின்றாங்க.
ம்
ஆனா அதுல ஜட்ஜு சொன்ன சில வார்த்தையும் கேள்விக்குறியா இருக்கு.
ம்
என்னன்னா, மாதம் மாதம் என்ன நடக்குதுன்னு ஒரு மூன்று பேர் கொண்ட குழுக்கு நீங்க வந்து அந்த விசாரணை அந்த அறிக்கையை சப்மிட் பண்ணும்.
ம்
அப்ப கால தாமதம் நீடிப்பதற்காக இந்த சிபிஐ விசாரணை மாற்றியதா உயர் நீதிம உச்ச நீதிமன்றம் என்ற கேள்வி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
கரூர் ஸ்டாம்பேடை பொறுத்தளவில் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, தவெக தரப்புலேருந்து போயிருக்காங்க. கூடவே இரண்டு பேர் வந்துட்டு அந்த டிசாஸ்டரில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோன்ற மாதிரி அவங்களும் வந்து மனுதாரா சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த விவகாரங்கள்லாம் இப்படி இருக்கும்போது வந்து ரொம்ப இது வந்து எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு தான். ஏன்னா சிபிஐ சிபிஐ கிட்ட தான் இந்த விசாரணை ஒப்படைக்கப்படும்ன்றது பல அரசியல் விமர்சகர்களும் வழக்கறிஞர்களும் ஏற்கனவே யூகிச்ச ஒரு நிகழ்வு தான். இப்போ வந்துட்டு ஒரு சிபிஐ விசாரிக்குது அப்படின்னாலே வந்து அது உடனே வந்து அதை விசாரிச்சு முடிச்சிடாது. அப்போ வந்து அதுக்கு கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் வந்து காலம் ஆகும். அப்போ இந்த மூணு பேர் கொண்ட குழுவை வந்து வைக்கிறது வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இவங்க விசாரிக்க விசாரிக்க அந்த விசாரணையில் ஏற்படுற முன்னேற்றங்களையும் தரவுகளையும் ஒரு இடத்துல வந்து ஒப்படைக்கப்படணும். அந்த விசாரணை வந்து கண்காணிப்பதற்காக தான் இந்த கண்காணிப்பு குழு வந்து உருவாக்கியிருக்காங்க.
மொத்தமாகவே வந்துட்டு இந்த ஒரு அரசியலாக இதை எப்படி பார்க்குறது அப்படின்னா, இந்த ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் வந்து யார் பொறுப்பு, இதுக்கான விசாரணை வேணும், நீதி வேணுன்றப்போ இதை வந்துட்டு சிபிஐ வசம் தான் ஒப்படைக்க போ ஒப்படைக்க போகிறாங்க, இதைத்தான் வந்து தவெக கட்சியும் விரும்புது அப்படின்றப்போ இன்னைக்கு அதே வந்து தீர்ப்பாக கிடைச்சிருக்கு. அப்போ இது வந்து அரசியலில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்றதுதான் முக்கியமே தவிர சிபிஐ விசாரணை விசாரணை அடிப்படையில் என்னென்ன என்னென்ன உண்மைகள் வெளியே வருங்கிறது ரெண்டாம் பட்சமாக தான் பார்க்குறோம். முக்கியமாக சொல்ல போ சொல்ல போகணும்னா விஜய் அவர்கள் வந்து நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி அவரோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜில் சொல்லியிருக்காரு. அவங்களோட கட்சி தரப்புல இருக்க ஆட்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குடும்பங்களை தத்தெடுத்துப்போம், மாதா மாதம் அவங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா பணம் கொடுப்போம், ஆயுள் காப்பீடு திட்டம் கொடுப்போம், அது எல்லாமே சொல்லியிருக்காங்க.
ஆமா,
இதில் ஒரு முக்கியமாக ஒரு மூணு விஷயங்களை பார்க்கலாம். ஒன்று வந்து விஜய் தவெக கட்சி வந்து இதை முழுக்க முழுக்க வந்து பணபலத்தை கொண்டே இந்த விஷயத்தை சரி செய்யணும்னு பார்க்குறாங்க. இப்போ ஒரு கட்சி வந்து ஒரு நிகழ்வு ஒரு ஒரு பெரிய ஒரு நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதை அணுகிறது வந்து தர்க்க ரீதியாக அணுகலாம். அவங்க மேல ஒரு தவறு இருக்கு இல்லைன்ற பட்சத்துல அதை வந்து நிரூபிக்க போராடலாம். இல்லை பாதிக்கப்பட்ட மக்களோட பக்கத்துல வந்து நின்று அவங்களோட துயரத்துல பங்கு கொள்ளலாம். இல்லை உண்மையிலேயே இது ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னா விஜய் களத்துல நின்று அந்த மக்களோட மக்களை நின்று அந்த நீதிக்காக போராடி இருக்கலாம்.
கண்டிப்பா.
இதுல என்ன இருக்குன்னா, என்கிட்ட பணம் இருக்கு, நான் எல்லாத்தையும் அடைச்சிரு. ஒருவேளை விஜய் பணம் இல்லாத ஒருத்தரா இருந்தா ஒரு தர்க்க ரீதியாவே நான் கேட்கிறேன், இந்த அளவுக்கு பணபலம் இல்லாத ஒரு எளிய கட்சியோட ஒரு கூ ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அவங்க எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? இப்ப பணம் இருந்தா எதை வேணாலும் சரி செஞ்சுக்கலான்ற மனநிலை இது காமிக்குது. அவங்க எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். இவங்க இவ்வளவு கொடுக்குறாங்கன்னா இதை இது ஒரு பொருட்டு இல்லைன்ற அளவுக்கு விஜய் கிட்ட அவ்வளவு சொத்து இருக்குன்னு அர்த்தம். அதனால இதை வந்து பணத்தை கொண்டே சரி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு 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 கொடிய மனப்பான்மை ஒன்று. ரெண்டாவது வந்து
இன்னொன்னு, தத்தெடுத்துக்கிறேன் இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை அப்படின்னு சொல்லும் போது அப்ப நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு ஆயுள் வரைக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நாற்பத்தி ஒரு குடும்பமும் விஜய் அவர்களுக்கு அடிமையாக கடைசி வரை வாழணும்னு எதிர்பார்க்கிறாரான்ற கேள்வியும் இருக்கு.
அந்த மக்களுக்கான நியாயத்தை பெற்று கொடுக்கறதா வெற்றி, சரிங்களா? அப்ப அந்த காலம் முழுக்க அவங்கள வந்து இவரோட கையேந்தி அவங்க இருக்கட்டும்னு அவங்க வைக்கிறன்றதே அவங்களோட சுயமரியாதை கெடுக்கிறதா தான் இருக்கு.
ஆமா,
அதனால வந்துட்டு இதை வந்து நம்ம யாருமே வந்து இதை ஊக்குவிக்கவே கூடாது ஒண்ணு. இன்னொன்னு, விஜய் அவர்கள் இந்த கட்சியை தொடங்கினது எல்லாமே வந்து முதலமைச்சர் ஆகணுன்ற கனவுல தான் தொடங்கி இருப்பாரு. அவர் வந்து யூகிச்சிருக்கணும், இந்த நாட்டுல வந்துட்டு வெறும் ரசிகர் படையை மட்டுமே வச்சு நான் ஆட்சியை பிடிச்சிட முடியுமா, அதை எப்படி வழிநடத்திட முடியும், நாளை பின்ன கூட்டணிக்கான ஒரு தேவை வந்தா என்ன செய்யறதுன்றதை விஜய் வந்து யூகிச்சிருக்கணும்னு நம்புறோம், சரிங்களா? இப்ப வந்து இந்த சிபிஐ விசாரணை மத்திய அரசோட கட்டுப்பாட்டுக்கு வருது. அப்ப விஜய் அவர்கள் இந்த ஒன்றிய பாஜக அரசு, அவர் பாஷையில பாசிச பாசிச பாஜகன்னு அவரே சொல்றாரு. அப்ப அந்த பாசிச பாஜக தரப்போட சார்பு நிலை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவரே தள்ளப்பட்டிருக்காரு. அப்ப இப்ப விஜயோட முதலமைச்சர் கனவுங்கிறது என்ன ஆகும்? அப்ப விஜய்க்காக மட்டும் இந்த மக்கள் எல்லாருமே விஜய்ன்ற அந்த ஒற்றை மனிதருக்காக அந்த முகத்துக்காக வாக்கு செலுத்துறவங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
அப்ப அவங்க வந்து இப்படி ஒரு நிலைப்பாடை விஜய் எடுக்கும் பட்சத்துல அந்த அந்த சூழ்நிலையிலையும் ஆமா விஜய் பிஜேபி பக்கம் போனாலும் நாங்க விஜய் தான் ஆதரிப்போம்னு சொல்ல போறாங்களா? இல்ல வந்து விஜய் வந்து இந்த கூட்டணி அமக அமைஞ்சாலும் தன்னோட முதலமைச்சர் கனவை கூட சமரசம் பண்ணிக்கிட்டு ஒரு கூட்டணிக்கு போக போறாரா, இல்ல தன்னை காப்பாத்திக்கிட்டா போதுன்ற முடிவு எடுக்க போறான்றது வர வர காலங்கள்லாம் தெரியும்.
இல்ல இப்போ அதாவது இத்தனை மக்களினுடைய நம்பிக்கையை எடுத்துட்டு போய் பாஜகவிடம் அடமானம் வைக்கிறாருன்னு சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, நாம் தமிழர் கட்சி எங்க கட்சியை பொறுத்தளவு வந்து முதல்ல மக்கள் முக்கியம், மக்கள் நலன் முக்கியம், அதுக்கப்புறம் சித்தாந்தம் எல்லாமே முக்கியம், அதுக்கப்புறம் தான் எங்களோட உயிர், எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே. நாங்க இந்த விஜயோட இந்த செயல்பாடு கரூர் விஷயத்துல அவர் பண்ண செயல், அன்னைக்கே ராத்திரியே ஓடி போனது, இத்தனை நாள் வரைக்கும் வெளியே வராம இருக்குது, ஒரே ஒரு காணொலியை வெளியிட்டது, அதுல கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம பண்ணது, சிபிஐ பக்கம் வந்து சிபிஐ விசாரணைக்கட்டும்னு சொன்னதுக்கு அப்புறம் வெளியே வந்து அந்த குடும்பங்களை தத்தெடுத்துக்கிறோம்னு சொல்றது, இதெல்லாம் எப்படி இருக்குன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் முதல்ல விஜய் முக்கியம், அதுக்கப்புறம் தன்னோட பணம், கரியர், கட்சி முக்கியம், அதுக்கப்புறம் தான் மக்கள் முக்கியம். இதுதான் வந்து இங்க இருக்கிற ஒரு வித்தியாசம். அப்ப விஜய் வந்து இந்த சந்தர்ப்பவாத அரசியலை வந்து அவர் அந்த சந்தர்ப்பவாத அரசியலை அவருமே இப்ப கையில எடுக்க ஆரம்பிச்சிட்டான்றதை பாக்குறோம். விஜய் அடுத்து என்னென்ன நகர்வுகளை பண்ண போறான்றதை பொறுத்து தமிழ்நாட்டோட அரசியல் களமும் மாறும். விஜய் ஒருவேளை பிஜேபி, அதிமுக, தாவேக்கான்ற அந்த கூட்டணியை ஏற்று அவர் செயல்பட போறாருன்னா அது வந்து விஜய் மூலியமும் பாஜக வந்து தமிழ்நாட்டுல காலூன்ற போதுன்னா அப்ப வந்து பாஜக எந்த அளவுக்கு எதிர்க்கிறோமோ அதை விட அதிகமா விஜய் அவர்களே எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதையும் வந்து நம்ம செய்யதான் போறோம்.
இல்ல இப்போ சீமான் அவர்கள் அதற்காக தான் ஆரம்பத்துல இருந்து விஜயை எதிர்த்துட்டு இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி கணிக்கிறீங்களா அப்படின்ற பார்வையும் இருக்கு.
இல்ல இந்த மாதிரி நடக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வரும் யாருமே சொல்ல முடியாது. முதல்ல
இல்ல இல்ல அதாவது இந்த இறப்பை பற்றி நான் கேட்கல.
ம்
இந்த மாதிரி விஜய் வந்து பாஜகவிடமோ வேற ஏதாவது கட்சியிடமோ விலைக்கு போவார் அப்படின்னு.
இப்ப நாம் தமிழர் கட்சி இந்த சித்தாந்த குவியல்ல உருவான ஒரு கட்சி. எங்களுக்கு எல்லாத்தையும் விட ஒரு தேர்தல் வெற்றியை விட மக்கள் நலன் முக்கியம்னு சொல்லி சொல்றோம். நான் இந்த ஓ நான் ஓட்டுக்கானவன் கிடையாது, இந்த நாட்டுக்கானவன் சொல்லி தான் எங்களோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்றாங்க. ஆனா விஜயை பொறுத்தளவுல எப்படி அப்படின்னா அவருக்கு வந்து அந்த முதலமைச்சர்ன்ற அந்த கனவு முக்கியம். நாம முதல்ல அவர் வந்து தார்மீக அடிப்படையில அவருக்கு வந்து இந்த மண்ணுல ஆள்ற அந்த ஆளணும்னு நினைக்கிற அந்த உரிமை இருக்கு. அவர் கட்சி தொடங்கி வர்றாரு. நான் ஒரு வேற ஒரு நேர்காணல கூட சொல்லியிருந்தேன், ஒரு திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி அதோட ட்ரெய்லர்லாம் வர்றதுக்கு முன்னாடி படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவோம், போய் பார்ப்போம். அந்த படம் வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் படம் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு சொல்ல முடியும். விஜய் அன்னைக்கு அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னாரு, ஆதரிச்சோம். அவருக்கு அந்த உரிமை இருக்கு, வரட்டும், ஒரு புதிய சக்தி வரட்டும்னு ஆதரிச்சோம். ஆனா அவர் வந்ததுக்கு அப்புறம் அவரோட அவரோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து கடுமையான அதிருப்தியை தான் மக்கள் மனசுலையும் மக்கள் மனசுலையும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலையும் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ வந்து நாங்க விமர்சிக்க தான் செய்யறோம். இதுல நாங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு கட்சி அடிப்படையில ஒரு சித்தாந்த தெளிவு இல்லாம ஒரு ரசிகர் படைபலத்தை மிகை மிகைப்படுத்தி நம்பி மக்களுக்கு அதை வந்து மக்களே அதை நம்ப வச்சு நம்ம ஒரு ஆட்சியை பிடிச்சிடலாம் நம்பும் போது அது என்னென்ன மாதிரியான ஒரு சீர்கேடெல்லாம் ஏற்படுத்துங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். கொள்கைன்றதுச்சுன்னா கொள்கை பிணைப்போடவே இருப்பாங்க. கொள்கையெல்லாம் பெருசாக கிடையாது, ரசிகர் இருக்காங்க, நம்ம எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலான்னு மக்களை பகடைக்காயா பயன்படுத்துகிற ஒரு அரசியல் தான் வந்துட்டு ரசிகர் மனப்பான்மையை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற விஜய் அவர்களுடைய அரசியல். அப்போ இது எங்கே கொண்டு போய் விட்டுருக்குன்னு பாருங்க.
சரிங்க மேம், இப்போ விஜய் அவர்களினுடைய இந்த அதாவது சிபிஐ விசாரணை கேஸ்ல இந்த ஏற்கனவே போட்டிருந்தாங்களே எஸ்ஐடி, அதுவும் இனிமேல் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு அதாவது ஒரு நபர் கொண்ட ஆணையம் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில் அனுப்பி அமைச்சிருந்தாங்க, அதுவும் இனிமேல் விசாரிக்க தடை விதிச்சிருக்காங்களே, ஏன் இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் பண்ணியது?
இப்போ வந்து உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரைக்கும் அவங்களோட பவர்ஸுங்கிறது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான பவர்ஸ். அவங்க அவங்கள அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் நடந்துற எந்த ஒரு தவறுக்கும் எப்பேற்பட்ட ஒரு தீர்வையும் இல்லை வந்து எப்பேற்பட்ட ஒரு விசாரணை அமைப்பையும் வந்து அவங்க உருவாக்கலாம். அதுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அதில் நம்ம விமர்சிக்க ஒன்றும் இல்லை. இது அரசியலாக பார்த்தோம்னா விஜய் எப்படி தன்னோட ரசிகர்களை பயன்படுத்திக்கணும்னு நினச்சாரோ அதே மாதிரி இவ்வளோ ரசிகர் இந்த மாதிரி ஒரு ஒரு தற்குறித்தனமான என்ன சொன்னாலும் யோசிக்காமல் அதை செயல்படுற இப்படி ஒரு ரசிகர் கூட்டத்தை கொண்டு இருக்கிற விஜயை நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம் தான் இங்கே இருக்கிற மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளும் பார்க்குது. அப்போ இந்த சண்டையே எப்படி இருக்குன்னா விஜய் யார் ஈர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். திமுக என்ன நினச்சிருக்கோம்? இப்போ நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன், திமுகவுக்கு இந்த சம்பவம் நடக்கும்போது விஜய் அவர்களுக்கு அவ்வளோ அரசி அரசியல் அனுபவம் இல்லாமல் இருந்திருக்கும். இந்த ஒரு மேன்மேட் டிசாஸ்டர் பற்றி இது எவ்வளோ பெருசாக போகும், என்னென்ன விளைவுகள் வரும்னு தெரியாமல் இருந்திருக்கும்னே வச்சுக்குவோம், சரிங்களா? ஆனால் இதெல்லாம் வந்து திமுக அரசுக்கு தெரியல, அதிகாரிகள் தெரியல.
ஆமா
அவங்க ஏன் அலட்சியமாக இருந்தாங்க? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களாம் இருபத்தஞ்சாயிரம் பேர் விஜய்க்கு ஓட்டு போட போகிறவங்க, அதுதானே காரணம். வேற என்ன காரணம் இருக்குது?
ஆமா ஆமா
அப்போ இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு குடிகள்னு பார்க்காம விஜய்க்கு ஓட்டு போடுறவன் இந்த அரசு பார்த்துருக்கு, சரிங்களா?
ஆமா.
அப்போ திமு அந்த சம்பவம் முன்ன வரைக்கும் திமுகவோட நோக்கம் வந்து விஜய் வந்து எப்படி விஜயோட இந்த வளர்ச்சியை எப்படி தடுக்கிறதுன்னு தான் இருந்திருக்கும். அப்போ இது வந்து அவங்களுக்கு இப்போ வந்துட்டு அவங்க கையில் வந்து ஒரு பிடி சிக்கின மாதிரி ஆயிடுச்சு. அப்போ விஜய் வந்து ஒன்று நம்ம பக்கம் வந்துடட்டும், இல்லாட்டி விஜய் வந்து விஜயோட அரசியலை இதோட நிறுத்திக்கிறணுன்ற மாதிரி தான் அவங்க செயல்பட்டாங்க. இந்த சூழ்நிலையை பாஜக வந்து பயன்படுத்திக்கிறது. அப்போ விஜய் வந்து நம்ம கையை நம்ம கைவசம் வச்சுக்கிறலாம், நமக்கு எப்படினாலும் தமிழ்நாட்டில் பாஜகக்குன்னு ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குது, அது ஒருவேளை விஜய் மூலியமா வந்து நம்ம அதை உடைக்க முயற்சிக்கலாம்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போ ரசிகர்கள் ரசிகர்களான மக்களை விஜய் பயன்படுத்திக்க நினைச்சாரு, விஜய் வந்து இந்த அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக்க நினைக்குது. இன்னைக்கு இந்த தீர்ப்பு மூலயமா வந்துட்டு விஜய் அவர்கள் வந்து பாசிச பாஜகவோட பாசிக பாசிச பாஜகவோட கைகளுக்குள்ள சிக்கின மாதிரி தான் இருக்கு. இப்ப இதுக்கு இதுக்கு அடுத்தடுத்து வர்ற அரசியல் நகர்வுகள் வந்து விஜயோடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் அமைய போகுது.
இப்போ பதினாறு நாட்கள் நாங்கள் வந்து எதுவுமே வந்து துக்கம் அனுசரிக்கிறோம், எதுவுமே பேச மாட்டோம், பேசுவதற்கு வார்த்தைகள் இல்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேட்டி கொடுத்திருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க யாரும் வந்து சின்ன குழந்தைங்க கிடையாது, சரிங்களா?
ஒரு ஒரு வீட்டில் சொந்த தகப்பன் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த துக்கம் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குனால அந்த செய்கிற கடமைகளை செஞ்சு தான் ஆகணும், சரிங்களா? அது யாரும் வந்து எக்ஸ்கியூஸ்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பொது தளத்தில் இருக்கீங்க, மக்கள் பிரச்சனையில் இருக்கீங்க, உங்கள் தனிப்பட்ட ஒரு வழி இருந்தாலும் அதையும் கடந்துட்டு மக்களுக்காக நீங்கள் நின்று தான் ஆகணும். ஏன்னா அதுதான் வந்து ஒரு தலைவனுக்கு அழகு, சரிங்களா? தேவர் மகன் படத்தில் ஒரு காட்சியில் சொல்லியிருப்பாங்க, ஒரு குழந்தை இழந்துட்டா இன்னும் எதுக்கு சாப்பிட்றா, இன்னொரு பிள்ளை இருக்கு அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. விஜய் அவர்களுக்கு உளமாற இதனால வந்து அந்த ஒரு கில்ட் இருக்கு, அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு. சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க குற்றமே பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டில் நடந்த துக்கம் மாதிரி தான் இது. அவங்க இடத்துல விஜயை பார்க்க வந்து தான் அந்த நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. அந்த நாற்பத்தோரு பேரோட இறப்புக்கு வந்து ஏதோ ஒரு அரசியல் சூழ்ச்சி தான் காரணம்னா அந்த மக்களோட மக்களாக நின்று தாவேக்காவும் விஜய் அவர்களும் நின்று போராடி இருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விமர்சனமும் வந்திருக்காது. விஜய் அவர்கள் இவ்வளோ பணிஞ்சிருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே எஸ்கேபிசம் தான். இந்த பிரச்சனையில தன்னை நான் முதலே சொன்னேன் இல்லையா, விஜய்க்கு முதல்ல தான் முக்கியம், அதுக்கப்புறம் பணம் முக்கியம், அதுக்கப்புறம் தான் கட்சி முக்கியம், அதுக்கப்புறம் மக்கள் முக்கியம். அப்போ தன்னை காப்பாற்றிக்கிட்டாரு. நம்ம இப்போ சேஃப்னு தெரிஞ்சப்புறம் சரி எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துரு, எல்லாரையும் பார்த்துக்கலாம்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ துக்கம் அனுசரிக்கணும்னா துக்கம் அனுசரிக்கிறவங்க எதுங்க ஆயுத பூஜை கொண்டாடணும்? இப்போ அரசியல சில வழிமுறைகள் இருக்குது. இத்தனை நாளாக நம்ம பார்த்துருக்கோம். ஒரு ஒரு தும்பியல் சம்பவம் நடந்திருக்கு.
இல்ல கொடிக்கம்பம் வந்து அரை அரை கொடிக்கம்பம் தொங்க விடுவாங்கல்ல மேம், ஆஹ் இது கூட நடக்கல.
இது எதையுமே அவங்க செய்யலை, இது எதையுமே செய்யலை.
இது பொதுவா எல்லா அரசியல் கட்சிகளும் பின்பற்றுவாங்க.
இது வந்து இது வந்து இப்போ இந்த மேன்மேட் டிசாஸ்டர் ஸ்டாம்பேடை பற்றி அவங்களுக்கு தெரியலை, அவங்களுக்கு பெருசாக அனுபவம் இல்லை, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, அவங்க கொல்லணும்னு நினச்சி பண்ணலை, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் குறைஞ்சபட்சம் அதுக்கு அடுத்து வந்த நிகழ்வுகளில் அவங்க குறைஞ்சபட்ச மனிதாபிமானத்தை கடைபிடிச்சிருக்கணும். உன் ரசிகர்கள், நாங்கள் இதை பலமுறை நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்கோம், அங்கே போய் மாலை போட்டிருக்காங்களா? அந்த மக்களை போய் பார்த்துருக்காங்களா?
இல்ல
நேரில் போய் பார்த்துருக்காங்களா?
இல்ல
விஜய் வீடியோ காலில் பேசினதா சொல்லிக்கிறாங்க. கொடி ஏதோ அரைக்கம்பத்தில் பறக்க விடப்பட்டிருக்கா? அதுக்கப்புறம் எத்தனை இத்தனை ரசிகர்கள் வச்சிருக்கீங்களா, எல்லா பூத் ஏஜென்ட்லேயும் ரசிகர்கள் போகிற அளவுக்கு ஆட்கள் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்களா? இது உண்மையிலே இவ்வளோ படைபலம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மக்களுக்காக நின்றுருக்கலாம், அந்த மக்களோட மக்களோட து துயரத்தில் பங்கு கொண்டிருக்கலாம். அது போக வந்து இப்போ பொதுவாகவே அரசியல் கட்சிகள் செய்கிற மாதிரி அறக்கம்பத்தில் பறக்க விடுறது, இல்லை வந்து அவங்களுக்காண்டிய அந்த கண்ணீரஞ்சலி நிகழ்வுகளை நடத்துறது, இந்த மாதிரியா செஞ்சுருக்கலாம். இந்த இது இதனால ஒரு மாற்றம் வந்துருமானா கிடையாது. இது வந்து அவங்களோட மனநிலையை வெளிப்படுத்தும். உங்களோட துக்கத்தில் நான் பங்கெடுத்துக்கிறேன்றதை அவங்க ஒரு ஒரு அஃபீஷியலாக ஒரு ஃபார்மலாக வெளிப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். அதை கூட செய்யாமல் கப்பு சிப்புன்னு இருந்துக்கிட்டு இப்போ திடீர்னு வந்து தீர்ப்பெல்லாம் வந்ததுக்கப்புறம் இப்போ நான் பணம் கொடுக்குறேன்றது எந்த வகையில் சரி?
இன்னொன்னு, பதினேழாம் தேதி நான் வந்து கரூருக்கு செல்கிறேன், பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து நிதியுதவி கொடுக்க போகிறேன்னு அறிவிச்சிருக்காங்க.
அதுக்காக காவல்துறையிட்ட அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, ஜீரோ டாலரன்ஸ் க்ரௌட் ஹேண்ட்லிங் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, நான் போவேன் வருவேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. இது என்ன மனநிலை அப்படின்னா, அந்த ரசிகர்கள் அந்த கூட்டத்தை மொத்தமாக திரட்டி அதை வந்து நான் எனக்கு இவ்வளோ பெரிய படைபலம் இருக்குன்னு காமிக்கும் போது அந்த மனிதர்கள்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டாங்க. இப்போ வந்து உங்க மேல ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு, யாருக்கும் நீங்க முகம் முகம் காமிச்சு பதில் சொல்ல நீங்க விரும்பல, அந்த மீடியாவை நீங்க பார்க்க விரும்பல, அந்த ரசிகர்களை நீங்க பார்க்க விரும்பலன்றப்போ இப்போ அவங்க எல்லாருமே ஒதுங்கி போயிடணும். அப்ப இந்த இவங்களை நீங்க மனிதர்களா பாக்குறீங்களா இல்ல மந்தைகளா பாக்குறீங்களா?
இன்னொன்னு, ஆயுதம் ஏந்திய போலீசார் பாதுகாப்பு வேணும்னு கேக்குறாங்க.
அந்த ஆயுதம் எதுக்கு எதுக்கு எதிரான ஆயுதம்?
இல்ல, விஜய் உயிருக்கு அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் மேம்.
நான் என்ன சொல்றேன், மக்களுக்காக போராடின யாரையுமே மக்கள் வந்து காயப்படுத்தினது கிடையாது. இந்த ஊர்ல வந்து மக்களை ஏமாத்துன அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. ஆனா தனக்காக வந்து நின்ன தலைவர்களையோ இல்ல கட்சிகளையோ இந்த மக்கள் என்னைக்குமே வந்துட்டு அப்படி காயப்படுத்திடலாம் மாட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த மருத்துவமனையில அத்தனை பேர் இருக்காங்க. விஜய் அவர்கள் அன்னைக்கே புறப்பட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து உண்மையிலே இந்த மக்களை சந்திக்கணும்னு நினைச்சு உண்மையிலே இந்த காவல்துறை அதுக்கெல்லாம் அனும அனுமதி கொடுக்காம இருக்குன்னா அதை அவர் யாரில் வெளிப்படுத்தி இருக்க முடியும்.
இல்ல, இப்ப சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா, நாங்க வந்து கரூர் எல்லையில தான் நின்னோம், ஆனா போலீசார் அனுமதி கொடுக்கல, நேற்று உச்சநீதிமன்ற வாசல்ல பேசிட்டு.
எங்க நின்னாங்க? இது யார் யார் வேணாலும் எது வேணாலும் சொன்னா நம்பலாம். எங்க ஒரு ஒரு இதெல்லாம் நம்ம இவ்வளோ தூரம் இது விவாதிக்க வேண்டிய விஷயமே இல்லை. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் இந்த மக்களை பயன்படுத்திக்க நினைச்சாரு. மக்கள் கிட்ட நமக்கு எதுவும் ஒரு பிரச்சனை வந்துருமோ, நம்மள ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாங்களோ, நம்மள ஒரு பதில் சொல்ல வேண்டிய வந்துருமோன்னு அந்த காம்ப்ளெக்ஸ்ல இன்னைக்கு வந்து மக்களே சந்திக்காம நான் நேரா போவேன், அந்த நாற்பத்தோரு பேரை மட்டும் பார்ப்பேன், பணத்தை கொடுப்பேன், திரும்பி வந்துருவேன்னு சொல்றாரு. அப்ப வந்து தன்னை பாதுகாக்கணும்னாலும் இந்த ரசிகர்கள் தேவை. இந்த ரசிகர்கள் கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா இந்த அரசு, இந்த காவல்துறை எல்லாமே தேவை. அப்ப இந்த எல்லா கட்டத்திலையும் விஜய் அவர்கள் சுயநலமா தான் வந்து முடிவு எடுக்கிறாரு. புரியுதுங்களா?
அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்ற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி நம் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை நூற்று தொன்னூற்று ஐந்து நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய பேராதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.